அது அது ஒரு நல்லா காட்டுறாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யார் வந்து அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி இந்த கொள்கையில் இருக்கிறார்களோ அவங்களெல்லாம் இந்த ஜமாத்தில் இருக்கிறாங்க எனக்காக இல்லாத மக்கள் இருக்காங்கல்ல அவங்க இப்போ என்னோட இருக்கிறாங்க யார் நம்மளோட இருக்கிற மக்கள்னா நம்மளோட இருக்கிற தகுதி ஜமாத்துல அத்தனை மக்களுமே எனக்காக இந்த ஜமாத்தில் இருந்தவர்கள் இல்லை குரான் அரிசுக்காக இருக்கிறார்கள் நானும் குரானயத்தை சொல்ற காரணத்தினால் என்னோடு இருக்கிறார்கள் குரானயத்தை நான் சொல்லலன்ற என்ன விட்டு அவங்க போயிருவாங்க மத்தவங்க எல்லாம் யாரு ஆதாயத்துக்கு வந்து இருந்தாங்களே அவங்க நீக்கப்பட்டவங்க நமக்கு பயந்துக்கிட்டு இருந்திருக்காங்க சில பேர் இருப்பாங்க இருந்திருக்காங்க என்ன கொஞ்சம் கடுமையா இருப்பேன் நான் நிர்வாக பொறுப்புல இருக்கிற வரைக்கும் நிர்வாகம் கரெக்டா இருக்கணும் சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும் பத்து மணிக்கு ஆபிஷனா ஒன்பதே முக்கால் போய் உட்காரணும் மசூரா பத்து மணிக்குன்னா பத்து ஒண்ணுக்கு எல்லாம் கதவை போட்டிருவோம் வெளியேற்றுவோம் யாரா இருந்தாலும் இப்படிலாம் ஒரு திக்டா இருக்கிற காரணத்தினால சில பேருக்கு பிடிக்காம இருந்திருக்காங்க விளங்குது அது எப்போ தெரியுது அவங்க அவங்களுக்கு ஒரு சுயமான ஒரு பிரச்சனை வரும்பொழுது நம்மள்கிட்ட வெளியே போயிட்டு இவனுக்காக தான் சகிச்சிட்டு இருந்தோங்கிறாங்க அல்லாஹா பாத்தி நமக்கா வேண்டிய இந்த மக்களை இந்த ஜமாத்தோடு வெளியே எனக்காக யார் இருந்தாலும் நாளைக்கு அவங்க வெளியே போய்விடுவார்கள் எனக்காக யார் இந்த ஜமாத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த ஜமாத்துல என்னோட இருக்கவே மாட்டார்கள் எனக்கு மனுஷன் எனக்கு அவங்களுக்கு சண்டை வரத்தான் தெரியும் எனக்கு அவங்களுக்கு பிடிக்காம போகத்தான் தெரியும் இத்தனை பேர் எனக்கு தெரியும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணார் வசதியான ஒரு ஆளு அவர் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு ஜமாத்துக்கு அப்படி அள்ளி அள்ளி தருவாரு நான் கல்யாணத்துல பிரயாணம் பண்ணி போக மாட்டேங்க அப்படின்னு ஜமா துட்டு போயிட்டார் அப்ப எதுக்காக இருந்திருக்காரு அவரு எனக்கா இருந்திருக்கிறார் என் மேல பிரியங்கிறதுக்காக இருந்திருக்கிறார் நான் கல்யாணத்துக்கு போகல உடனே அவர் என்ன நினைச்சிருக்கனு சரியான ஆழ்க்கை நம்மளை கரெக்டான முறையில் கொண்டு போறாங்க வளைஞ்சு கொடுக்கல அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்கு பதிலா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நெருக்கமா இருந்தேன் அவரோட என் வீட்டு கல்யாணத்துக்கு என் மௌன் கல்யாணத்துக்கு வரலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்தை விட்டு போயிட்டார் இப்படி எல்லாமே இருக்கிறார்கள் அதனால இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுக்காக இருப்பவர்கள் ஒண்ணு ரெண்டு பேர் மிஞ்சி இருப்பார்களே ஆனால் இன்ஷால்லா அவங்க சீக்கிரம் போயிருவாங்க அதுதான் அது அவதா இருக்கிறவங்க மட்டும் இருப்பாங்க வளர்க்குதா அத நீங்க எல்லாம் ஞாபகம் சிக்கிறீங்க ஐதரளி சம்பந்தமாக வக்குவாரிய சேர்மன் இருக்கும் பொழுது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் பகிரங்கம் மேடையெல்லாம் சுமத்தணும் அதுக்கு என்ன மறுப்பு சொல்லும் பொழுது நீ வந்து சிபிஐ விசாரணை வை அப்படி இப்படின்னு சொன்னாங்க சிபிஐ விசாரணை நம்ம இருக்குது சிபிஐ விசாரணை வைங்கிறது மத்திய அரசாங்கத்தில் இருக்குது அவன் எதுக்கு வைப்பான வைப்பான் இதெல்லாம் சின்ன விஷயங்கள் அவன் எடுத்துக்கிறான் இதெல்லாம் என்னது பக்கு போர்டுல நமக்கு தான் ஒரு கோடி ரெண்டு கோடி எல்லாம் பெரிய தொகையா தெரியுமே தவிர அங்க சிபிஐக்கு எல்லாம் என்னது ஒரு கோடிலாம் ஒரு பணமா அது அவன் வந்து ஏழாயிரம் கோடி எட்டாயிரம் கோடிங்கிற கேசுகளை போய் பிடிச்சிட்டு தெரியும் கேத்தன் தேசாய் மாதிரி ஒரு கேசா இருந்தா போய் சிபிஐ ஒடியாருவான் ஒருத்த மாட்டினார் மெடிக்கல் காலேஜ் சொல்லிட்டு அவன் வந்து டன் கணக்குல தங்கத்தை எடுத்தானு அந்த மாதிரி வீடு கூட நோட்டை அடிக்க வச்சிருந்துருக்கான் அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் பிடிக்கிறவன் வந்து இந்த மாதிரி ரெண்டு கோடி ரூபாய் அஞ்சு கோடி ரூபாய் பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு கேஸ் அவனுக்கு சிபிஐ எல்லாம் இதுக்கெல்லாம் வரமாட்டான் அவர் என்ன நினைக்கிறார் சிபி விசாரணை வைக்க முடியுமா நானே கவர்மெண்ட் வச்சிருக்கிறேன் சிபிஐ விசாரணை வைக்கிறதுக்கு நம்ம என்ன கேட்டோம் சிபிஐ எல்லாம் வேணாம் ஊழல் நீங்க பண்ணீங்க நான் சொல்றேன் நீங்க இல்லங்கிறீங்க இல்ல மக்கள் மத்தியில உட்கார நான் உட்கார்றேன் நான் ஆதாரத்தை சொன்ன மருங்க நான் நிரூபிக்கிறேன் சொல்றேன் அதுக்கு வந்துட வேண்டியதானே அதுக்கு வராம சிபிசிஐடி போடு உனக்கு முடிஞ்சால் சிபிஐ விசாரணை வைக்கணும் எது நடக்காது அதுக்கெல்லாம் வைக்கவே மாட்டேங்க நல்லா வழங்கிருங்க ரெண்டு கோடி ஒரு கோடி இந்த மாதிரி ஊழல் பண்ணீங்கன்னா இதுக்கெல்லாம் சிபிஐ சிபிஐக்கு ஆயிரம் ஒரு லட்சம் பேர் வேலைக்கு சேர்க்கணும் சிபிஐ சின்ன நிறுவனம் மத்திய அரசா இந்த திருப்பூரில் கூட ஒரு சிபிஐ ஒரு அதிகாரி இருக்க மாட்டார் இவ்வளவு பெரிய ஊர்ல கூட கோயம்புத்தூர் தான் சிபிஐ இருக்கு ஊர்ல இருக்காது அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஒரு ஏஜென்சி அது அந்த ஏஜென்சி எத்தனை கேஸ் நடத்து சிபிஐ விசாரணை நடத்தி என்கிட்ட போய் கேட்டா என்ன செய்யறது அதனால சிபிஐக்கு எல்லாம் நாங்க முயற்சி எல்லாம் பண்ணல அவற்றை கூப்பிட்டது என்ன நீங்க ஊழல் பண்ணி இருக்கிறீங்க நிரூபிக்க நாங்க தயாரா இருக்கோம் அல்லது நான் போய் வச்சு நீங்க கேஸ் போடுங்க அவதூறு கேஸ் போடலாம்ல அது போடலாம் யார் வேணாலும் போடலாம் நாங்க வந்து போய் கூட்டுற சாட்டம் தான் கேஸ் போட்டுருக்கணும் அது உண்மையா அல்லது என்ன செய்யணும் மேடையில் வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்திருக்கணும் இதைத்தான் நாங்க கேட்டேன்னு தவிர சிபிஐ விசாரணைக்கு எந்த எங்க வேலை கிடையாது நாங்க சொல்லி எல்லாம் வைக்கலாம் மாட்டோம் புகாரோட கொண்டு எழுதி கொடுத்தான்னு என்னடா இதுக்கு போய் சிபிஐ கேட்கிறேன் சொல்லிவிடுவான் அது முடியாது